இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்த சபைதனிலே, அற்புதம் நிகழும் சபைதனிலே, சிவம் அமர்ந்து சிவக்கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற மத்திய கைலாயமாக சித்தர்களால் கூறப்பட்ட எம்முடைய பிரதான கைலாயம் இதுவே என சிவம் உரைத்த சிறப்பு மிக்க சீர்மிகுந்த சீர்மிகுந்த சித்தர்கள் வலம் வந்து சிவத்தை வணங்கி நிற்கின்ற உயர் உன்னத கைலாயம் நிலை கொண்ட மகா சபைதனிலே உன்னதமான உயர் தெய்வீக நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான ஆற்றல் மிக்க அரும் சபைதனிலே கலியுகம் மாற வேண்டும். கலியுகம் எவ்வாறு மாற வேண்டும்? எத்தகைய இழப்புகளும் இல்லாமல், எத்தகைய சேத நிலைகளும் இல்லாமல், எத்தகைய சீற்ற நிலைகளும் இல்லாமல், எத்தகைய அழிவு நிலையும் இல்லாமல் அற்புதமாக மானிட சிந்தைக்குள்ளே வினை கலந்த அத்தகைய நிலைகளை தகர்த்தெறிந்து அற்புதமாக நல்நிலை கொண்ட மாந்தர்களை, நல் வடிவம் கொண்ட மாந்தர்களை, நல் வடிவம் கொண்ட மாந்தர்களை, நல் பக்குவம் பெற்ற மாந்தர்களை, நல் இறை மார்க்கம் நோக்கி இறை வழியில் பயணிக்கின்ற மாந்தர்களை தான தர்ம நிலைகள் செய்து பிற உயிர்களை தம் உயிர் போல் பாதித்து ஜீவகாருண்ய நிலைதனை கடைபிடித்து அன்னதானம் வழங்கிடும் அற்புதமான அத்தகைய அரும் பணிகளை மேற்கொண்டு எவர்க்கு வருகின்ற துன்பம் என்ற போதும் அது தமக்கு வருகின்ற துன்பம் என கண்டு அற்புதமாக அற்புதமாக சென்று உதவி செய்கின்ற உதவும் மன நிலைக்கு செல்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைத்தனை மனிதர்களின் சிந்தைக்குள்ளே செலுத்தி வாழ தாம் வாழ பிறரை கீழ் நிலைக்கு தள்ளி அற்புதமான அத்தகைய கண்ணீர் நிலையிலே கோட்டை வெட்டி வாழுகின்ற அத்தகைய நிலை தீநிலையே என்கின்ற தத்துவ முறைதனை உரைத்து முன்ஜென்ம பாவ நிலைகளும் புண்ணிய நிலைகளுமே ஒரு மனிதனை வடிவமைத்து அற்புதமாக அவன் படுகின்ற அவன் செல்கின்ற பாதையில் ஏற்படுகின்ற தடைக்கற்களும் துன்பங்களும் இன்பங்களும் அனைத்தும் பூர்வ ஜென்ம நிலைகளே என உணர்ந்து அற்புதமாக நல் சிந்தனையோடு நல் மாந்தர்களை நல்வழி நடத்தி கொண்டு செல்கின்ற அத்தகைய உயர் உண்மைதனை உறக்க உரைத்து உன்னத உலகினை வழிகாட்டுகின்ற ஆன்ம ஈக நிலை கொண்ட அற்புதமான பாதைதனை அமைத்து உலகை சுழல வைக்கின்ற உன்னத உயர் நிலையின் மூலமாக அத்தகைய கலி என்னும் அத்தகைய நிலையினை விரட்டி அடித்து நற்புனிதமான நல் இன்பமான உயர்வான உன்னதமான யுக மாற்றத்தினை அத்தகைய தான தர்ம சிந்தை கொண்ட அத்தகைய நல் மாற்றத்தினை ஆன்மீக சிந்தை கொண்ட மாந்தர்கள் உலாவுகின்ற அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட பூமியாக பாரதமாக பரந்த லோகமாக மாற்றி வடிவமைக்கின்ற அற்புதமான பணிதனை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற உன்னதமான ஆயுதத்தின் மூலமான உயர்வான கல்கி அவதார நிலைகளை தடுத்தாட்கொண்டு கல்கி தோன்றும் போது உலகத்தில் அழிவுகள் நிச்சயம் உண்டு என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையினை தடுத்தாட்கொண்டு பரந்தாமனிடம் வரம் பெற்று பார்வோற்றும் மகாசபையாக அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக வழி நடத்தி செல்கின்ற சூட்சமமாக இயல்பாக உன்னத உயர் தெய்வீக நிகழ்வாக சிவத்தை அமர வைத்து அற்புதமாக திருமுருகன் கரங்களிலே பிரபஞ்ச ஆட்சிதனை கொடுத்து முடிசூடி மன்னனாக அமர வைத்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களையும் படையாக கொண்டு உயர் உன்னத ஒட்டுமொத்த ரூபங்களை ஒருங்கிணைத்து ஒரு லிங்கமாக அமர்ந்திட்ட திருத்தலத்திலே முழுமதி நாள் என்னும் அற்புதமான அத்தகைய குறைமதி அல்லாத நிறைமதி நாளாக திகழுகின்ற இந்நாளிலே எம்பெருமானுக்கு அற்புதமான சிவத்துக்கு பூஜைகள் மேற்கொண்டு மகிழ்வித்து ஆனந்த கூத்தனை ஆனந்தப்படுத்தி அற்புதமாக முக்திகதி மோட்சகதி நற்கதி வேண்டி வந்து நிற்கின்ற நல்ல ஆன்மாக்களுக்கு அத்தகைய நிலைதனை கொடுத்து அவர்களும் ஆனந்தப்பட்டு இருக்கின்ற அற்புதமான தருணமதிலே அத்துணை நிலைகளும் நிறைவுற இயல்பான முறையிலே நடந்தேறி அற்புதமான அத்தகைய படைக்கப்பட்ட பிரசாத நிலைகள் பிரபஞ்சம் முழுதும் பகிரப்பட்டு அபிஷேக நிலைகள் அற்புதமாக அனைத்து ரூபங்களிலும் பிரபஞ்சம் முழுவதும் ஈரேழு 14 லோகங்களிலும் அதையும் தாண்டியும் பகிரப்பட்டு உயர் உன்னத சூட்சம மகா இறை நிகழ்வுகள் நடந்தேறி தவ நிலையிலே ஆற்றல்களை பகிர்ந்தளித்து அற்புதமாக பெற்று கொடுத்து அத்தகைய அரிய நிகழ்வுகள் சிவநிலையிலே இருந்து கண்ட நிலைதனை வழங்கிட்ட அகத்தியத்தின் அற்புதமான சிவத்தின் முக்கோடி நவகோடி பேராற்றல்களின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து சபைக்கு கொடுக்கப்பட்ட எங்கும் கொடுக்கப்படாத யாருக்கும் வழங்கப்படாத அருளப்படாத அற்புதமான அதி உன்னத உயர் புதையலாகிய 11,000 யுகமாக காத்திருந்து பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழை திறக்க அனைத்து கணங்களையும் வணங்கி ஆனைமுகனை வணங்கி உயர் சபையை காத்தருகின்ற உன்னத பேராற்றல்களை வணங்கி வாழை அம்சமான தேவியை வணங்கி தர்ம சாஸ்தாவை வணங்கி நற்சபையிலே பொற்சபையிலே அற்புதமாக காவல் புரிகின்ற சைவ கருப்பை வணங்கி உயர் உன்னத கொடி மரங்களை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி சிவமகா சித்தமகா ராஜமகா ராஜ ராஜாதி பிரபஞ்ச ராஜன் அமர்ந்திருக்கின்ற தென்பக்கம் நோக்கி அமர்ந்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்கின்ற சிவ மறு ரூபமாம் சிவபுத்திரமாம் சிவ அவதாரமாக வந்துதித்த ஆறு முகப் பெருமான் அமர்ந்திருக்கின்ற சிவ கூரை உள் நுழைய வீரபாகு தேவனை வணங்கி கருட பகவானை வணங்கி சிறிய தெருபடியாம் ஆஞ்சநேயனை வணங்கி கணங்களை எல்லாம் வணங்கி நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகாகூரை சிவகூரை உள்நுழைந்து சித்தகூரை உள்நுழைந்து சூட்சம கொடிமரத்தை வலம் வந்து வணங்கி சுப்பிரமணிய பெருமானின் திருவடி பணிந்து வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர் உன்னத சபையிலே பேராற்றல் மிக்க பெரும் சபையிலே பெரும் ஜோதி வடிவமாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய சரவண ஜோதியை சண்முக ஜோதியை கந்த ஜோதியை கடம்ப ஜோதியை கதிர்வேல ஜோதியை செந்திலகத்திலே அமர்ந்திருக்கின்ற திக்கட்டும் புகழ் வழக்கி 27,000 கோடி லோகங்களுக்கும் அற்புதமாக அருளாட்சி செய்கின்ற அறுபடை ஆற்றலையும் ஒரு மடையாக கொண்டு உத்தம உயர் மருதமலையும் ஒருங்கிணைத்து 32 கரங்களுடனே ஆயுதங்கள் தாங்கி முடி சூடி மகிழ்ந்திருக்கின்ற அற்புத பெருமகனை போற்றி புகழ்ந்து வலம் வந்து வணங்கி அணையா ஜோதி அக்னி குண்டங்களை வணங்கி அருளாற்றல் சிவாற்றல் சித்த ஆற்றல் அகத்திய பேராற்றல் சித்த பெருமக்களின் அற்புதமான ஆற்றல் நிறைந்திருக்கின்ற கூடமதிலே அற்புதமாக அல்ல அல்ல குறையாத அன்ன பாத்திரம் கொடுத்து அட்சய பாத்திரம் கொடுத்து உத்தம உயர் பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அருந்தவம் ஆற்றுகின்ற அன்ன பூரணியை வணங்கி வள்ளல் பெருமானின் ஆற்றலை வணங்கி வரமருளும் மகாசபையிலே வந்தவர்களை வாழ்விக்கும் உயர் உன்னத பெருஞ்சபையிலே நடக்க முடியாது என்கின்ற நிலைதனை நிகழ்த்தி காட்டுகின்ற நிகரில்லா சபையிலே உயர் நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற 11,000 யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீற்றமிகும் ஏற்றமிகும் பேறு பெற்ற பெருமகா கொடிமரத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவியரை வணங்கி உயர் சபையை உன்னத சபையை மகாசபையை மகத்துவமிக்க பெருஞ்சபையை சூட்சம வடிவிலே வழிநடத்தி வருகின்ற உயர் உன்னத ஆதி கைலாய அற்புத கைலாய சிவ கைலாய சித்த கைலாய மகா கைலாய மகத்துவமிக்க பெரும் கைலாய பெரும் பிரபஞ்ச நூல்தனை திறக்க 10 அவதார நிலைகளையும் வணங்கி பார்வோற்று மகாசபைக்கு அருளப்பட்ட அற்புதமான பாராளும் நூல் திறக்க எத்தனித்து எத்தனித்து அகத்தியத்தை வணங்கி அற்புதமான ஆனைமுகனை வணங்கி முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க நன்னூலுக்கு போற்றிகள் கூறி ஆதி கைலாய சிவசூட்சம நூலே போற்றி, சிவ ரூபமே போற்றி, சித்த ரூபம் போற்றி, மகா ரூபமே போற்றி என மகத்துவமிக்க மகா நூல்தனை போற்றி தீப நிலைகள் காமித்து அற்புதமாக அத்தகைய மலர் நிலைகளை வழங்கி மகா நூல் திறந்து நூலிலே இருந்து ஆனந்த கூத்தனை, அற்புத கூத்தனை, சிவப்பேராற்றலை, சித்த மகாராஜனை, சிவ சபை அமர்ந்தவனை, சிவத்தை எம்பெருமானை, அப்பனை, ஐயனை வருக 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 என வருக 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 என 5 முறை பஞ்ச முறை சங்கு நாதத்தை பெருக்கி அற்புதமான சிவ சித்த வாத்தியங்கள் எண்ணற்ற முறையிலே அற்புதமாக சூட்சமத்திலே வழங்கி நிற்க. ஓம் சிவாய நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய நமக, சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவனே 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 வருக.
சிவனே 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 வருக.
பவனே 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 வருக.
பவனே பவனே பவனே
ஓம் நம சிவாய சிவாய நமக.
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 சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவானி நமக, சிவானி நமக.
பவானி நமக, சிவானி நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
சிவாய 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 நமக.
சிவாய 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 நமக.
ஓம் நம சிவாய.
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 அண்ட பிரமாண்ட நாயகனே வருக வருக.
வருக வருக.
அருஞ்சபை அமர்ந்தவனே வருக வருக.
வருக வருக.
பெரும் சபை அமர்ந்தவனே வருக வருக.
வருக வருக.
பேராற்றல் கொண்டவனே வருக வருக.
வருக வருக.
பெரும் கருணை வடிவே வருக வருக.
வருக வருக.
பெரும் ஞான ரூபாய வருக வருக.
வருக வருக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
வருக வருக.
அருநிலையை ஒரு நிலையாக்கி ஆர்ப்பரிக்கும் பிரபஞ்சமதை அடக்கியாளும் மகா சபையில் ஏற்றமிகு உயர்நிலை கண்ட நல் மதிநிலையில் முழுமதி நாள் பூஜை கண்ட சிவசபை ஆசான் என்னும் நிலை பெற்ற எமக்கு நல் ஆசி வழங்கி.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அருள்நிலை இது நிலை ஏது நிலை எங்கு பரவிடும் பிரபஞ்ச நிலையையும் தன்னகம் கொண்ட பஞ்ச பூதங்களால் அதனை நிலைநிறுத்தி அடக்கி ஆளும் பஞ்சபூதங்களை தமக்குள் வைத்து அரசாளும் பிரபஞ்ச மகாசபையின் சித்தனுக்கு யாம் நல்லாசி வழங்கி.
சிவாய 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 நமக. ஓம் நம சிவாய.
சிவம் நல்லாசி வழங்கி எம் கரமதில் எழுக, எம் கரமதில் எடுத்து எழுக, எம் ஆயுதமதை என்றுணர்த்தி ஏற்றம் கொண்டவன் அமர்ந்த சபையில் ஏற்றம் கொண்டவன் எவன் பிரபஞ்சமதை இறக்க நிலை கொண்டு ஏற்றுக்கொண்டிருந்தவன் ஏற்றம் கொண்டவன் என்று யாம் சிவம் உரைக்கின்றோம். அவன் அமர்ந்த சபையில் அருநிலையை ஒரு நிலையாக்கி அதனை ஒன்றாக வைத்து அமர்ந்து தவம் காணும் எம் ஆற்றல் தனை பெற்ற அவன் ஆற்றலுக்குள் எம் ஆற்றல் தனை பெற்றவனை பெற்ற ஆற்றலின் சொந்தமாக விளங்குபவன் அமர்ந்த சபையில் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
சிவா.
சிவாய சிவாய நமக, சிவாய நமக, ஓம் நம சிவாய.
அவருக்குள்ளும் ஆர்ப்பரிக்கும் சிவம் எங்கிருக்கின்றார் என்னும் நிலைதனை உணர்ந்தோர் கண்டீரார் ருத்ர தாண்டவத்தை, கண்டீரார் ருத்ர தாண்டவத்தை. ஆடிய தலம் சிதம்பரம் அல்ல, ஆடியது சற்று முன் சிவமகா வாலைச்சித்தன் திருநாவில் யாம் நர்த்தனமிட்டோம். ஆர்ப்பரிக்கும் ஆசை எழுந்ததல்லவா? கசடு அற எழுந்த தமிழ் மொழிகளுக்குள் இருந்து எழுந்து நடனமிட்ட வார்த்தைகளுக்குள் யாம் ஆடிய நர்த்தனத்தை கண்டது பிரபஞ்சம். அகமகிழ்ந்தோம் சிவம். யாம் கொடுத்த சிவசூட்சம நூல் ஆற்றல் கொண்டு அந்நூலை நூலாக கொடுத்தோம். அந்நூலை பிரபஞ்ச ஆற்றல் கொண்ட வடிவமாக மாற்றிய பெருமை சிவமகா சபைக்கு சாரும் என்று யாம் சிவம் நல்லாசிகள் வழங்குகிறோம்.
சிவாய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என் அகப்பணி நிறைவடைந்தது, புறப்பணியும் நிறைவடைந்தது என்று இன்று உரைக்கின்றோம் யாம் சிவம். அகத்தியன் பணி செய்ய வேண்டும். ஏனெனில் இப்பிரபஞ்ச கலியுக மாற்ற நிகழ்விற்காக அகத்தியன் பணி நிறைவடைந்தது என்று கூறுகின்றான். அல்ல, இனிவரும் யுகங்கள் எத்தனை யுகங்கள் கடந்தாலும் நடந்தாலும் அகத்தியன் அமர்ந்திருக்க வேண்டும் இச்சபையில், அவன் பணியாற்ற வேண்டும். எவர் உருவில்? சிவமகா வாலை சித்தன் உருவில், அவன் சீடர்கள் உருவில் என்று யாம் சிவம் நல்லாசி வழங்கும்.
சிவாய நமக, ஓம் நம சிவாய, சிவாய நமக.
எப்பணி சிவப்பணி? சிவ ஆலயம் கட்டுவதல்ல சிவப்பணி, கட்டிடம் என்பது எழுப்புவதல்ல சிவப்பணி. சிவம் எங்கிருக்கின்றார் என்று உணர்ந்து கொண்டு அனைத்தையும் சிவமாக கண்டு ஆற்றுகின்ற பணி இருக்கின்றது. அப்பணியே சிவப்பணி. இங்கு ஆற்றிய நெய்வேத்திய நிகழ்வில் யாம் கண்டோம் அற்புதமான அன்ன அபிஷேக நிகழ்வு சித்தனி.
சிவாய நமக.
யாம் கண்டோம் அன்ன அபிடேக நிகழ்வு சூட்சமத்தில் எத்துணை தலங்களில் நடந்த அபிடேக நிகழ்வின் ஒட்டுமொத்த ஆற்றலையும் தாரை வார்த்து கொண்டு வந்திருக்கின்றது. எது கொண்டு வந்திருக்கின்றது? பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரம் பதாகையின் மூலமாக ஆற்றலை இழுத்து அமர்ந்திருக்கும் திருவேலின் மூலமாக அற்புதமாய் சித்தன் கரம்பட்ட திருநீரு அன்னமாக மாறி அமக்கிட்ட அபிடேக நிகழ்வுக்குள் வந்து கலந்திருந்தது அவ்வாற்றல் என்று யாம் சிவம் உரைக்கின்றது.
சிவா.
கண் திறந்த போதும் இவம் சிவமே, கண் மூடிய போதும் இவம் சிவமே. ஆற்றல் எங்கிருந்து எழுகின்றது? இவ்வாற்றல் எங்கிருந்து புறப்படுகின்றது? எவ்வாற்றலை வைத்து இவர்கள் சூட்சம நூலுக்குள் இருந்து உரையாற்றுகின்றார்கள் என்று எழும் வினாக்களுக்கு விடை இதுவே, விடை இதுவே சித்தனே.
சிவாய நமக.
எம் கரமதிலிருந்து எழும் ஆற்றல் அது, எம் சரீரத்திலிருந்து எழும் ஆற்றல் அது என்று அகத்தியன் உரைத்தான். யாம் இன்று சிவம் உரைக்கின்றோம். யாம் எமை கொடுத்து யாம் அமர்ந்து யாம் தவம் ஏற்றும் சபை இச்சபை பொற்சபை, அது பொன்னம்பல மகா சபை என்று சித்தன் உரைத்த பொழுதும் இதுவே கைலாய திருச்சபை என்று வந்து அமர்ந்த சபையாகும் இச்சபை என்று யாம் சிவம் உரைக்கின்றோம்.
சிவாய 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 நம. ஓம் நம சிவாய.
ஆற்றலாய் ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் நந்தி மகா பெருங்கூட்டங்கள் எல்லாம் சிவகூரை தலமதில் நுழைகின்றன. ஒவ்வொரு சீடர்களின் சரீரமதிலும் நந்தியின் ஆற்றல் உத்வேக அதிவேக ஆற்றல் நுழைகின்றது. சிவமகா பிரபஞ்ச சபை தன்னை மேல் உயர்த்துவதற்காக நுழைந்து விட்டது அத்துணை ஆற்றலும். அவ்வாற்றலை எதுவென்று உணர்ந்து பயன்படுத்துவது அவரவர் சிவ சிரத்தையின் மூலமாக, சிவதவத்தின் மூலமாக என்று அகத்தியன் உரைத்தவாறு சிவம் உரைத்து நல் ஆசிகள் வழங்கி நர்த்தன நடனமிட்ட சிவமகா சூட்சம நூலினுடைய அர்த்தமுள்ள வார்த்தைகளை என் நர்த்தன நடனமாக கொட்டிய சித்தனே, இனி வரும் காலங்கள் அனைத்தும் சிவசபைக்கு பொற்காலம் என்று யாம் சிவம் அற்புதமான நல் ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம்
சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய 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 சிவ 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 சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. சிவானி நமக. பவானி நமக. பவானி பவானி சிவானி நீயே. சிவானி சிவானி பவானி நீயே. பவானி நீயே சிவானி நீயே. சிவாய சிவாய பவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. முக்கோடி நமக நவகோடி நமக. முக்கோடி ரூபாய நமோ நமக. நவகோடி ரூபாய நமோ நமக. பஞ்சபூத ரூபாய நமோ நமக. சிவாய சிவாய பவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. பவ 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 பவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. உன்னத உயர் மகா.